ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா வெஜ் ரைஸ் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து கேரட்டு, முட்டைக்கோஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பீன்ஸு ஸ்டாக் இல்லாத காரணத்தினால் நேற்று தான் வந்து பீன்ஸ் பொரியல் பண்ணேன்ல, ஸ்டாக் இல்லை, அதனால் வந்து முட்டைக்கோஸ் கேரட் மட்டும் போட்டாச்சு. பச்சை மிளகாய் ஒரு மூணு, பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி இலை வந்து எனக்கு எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம்னா அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும். அதனால் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். லாஸ்ட்டாகவும் நம்ம வேணும்னா தூவிக்கலாம். இதுக்கு என்னென்ன பொடினா பெப்பர் பொடி, கறி மசாலா தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சம், உப்பு, வரமிளகாய் தூள், அவ்வளோதான் நான் போடுவேன். சோயா சாஸு, டொமேட்டோ சாஸ் வந்து வாங்கி வச்சுருக்கிறேன் அப்படி சக்தி. ஆனால் நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. அது என்னமோ எனக்கு பிடிக்கிறதில்ல, அந்த ஃப்ளேவரும் பிடிக்கிறதில்ல. அதனால் அது அப்படியே ஸ்டாக் வந்து ஃப்ரிட்ஜில் அப்படியே கிடக்குது. அதனால் அதெல்லாம் போட போகிறதில்ல. வேணும்னா நம்ம தக்காளி மட்டும் ரெண்டு கட் பண்ணி நான் போட்டுக்குவேன். இப்போ எப்படி செய்யறங்கிறத பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களாம் எப்படி செய்வீங்க அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நான் வந்து இப்படி தான் செய்வேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, சாப்பாடு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உண்மையாலுமே நல்லா இருக்குது. கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல. இன்னும் பீன்ஸு எல்லாம் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். பீன்ஸ் மட்டும் இல்லை. பாருங்க, சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோவில் வீடியோவில் வந்து மஞ்சள் கலரில் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக தான் மஞ்சள் கலரில் இருக்குது. ஆனால் வீடியோவில் என்னமோ புளி லெமன் சாப்பாடு மாதிரி தெரியுது. அந்த மாதிரி இல்லை, வீடியோக்கு அப்படி தெரியுது. ஓகே, இருந்தாலும் டேஸ்ட்டு தான் நமக்கு முக்கியம். நல்லா இருக்குது. பாருங்க, நிறைய முட்டைக்கோஸ், கேரட். இப்படி சாப்பிட மாட்டாங்க. பொரியல் செஞ்சோம்னா இவ்வளோ பிசைஞ்சு. இது பரவாயில்ல. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். இது ஒரு கத்தை எவ்வளோ வரும்?
இந்த இந்த தட்டு வந்து ஒரு கத்தை பாஞ்சு ரூபாய்ன்னு வாங்கியிருப்பீங்க.
இந்த எவ்வளவு இருக்குது?
ஒரே கைப்பிடி தான் வரும். இந்த வெள்ளைச்சோள தட்டா இருந்தா வந்து பத்து ரூபா ஒரு த ஒரு தட்டு.
பாஞ்சு ரூபாய்ன்னு.
இது வந்து பாஞ்சு ரூபா வருங்கிற நான்.
ம், இந்தா
எத்தனைக்கு வாங்கியிருப்பீங்க?
பத்து ரூபா.
பத்து ரூபாயா? வெள்ளி ஆ வெள்ளைச்சோள தட்டு பத்து ரூபா தான்.
பரவாயில்ல, அது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தர் பழச கொடுப்பாங்க, பழுத்தது.
ம்
இது நல்லா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. வாங்கி ஒரு நாலு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல.
ஆ ரெண்டு மூணு நாள் ஆச்சு.
அப்ப மாட்டுக்கண்ணுக்கு இன்னைக்கு ரெண்டு ரெண்டு கத்தை தினம் ரெண்டு ரெண்டு கத்தை போட்டுக்கலாம்.
ஆ நூறுரூவாய்க்கு வாங்கினா நூறுரூவாய்க்கு வாங்கினா இப்போ எத்தனை இருக்குது?
மூணு நாளைக்கு வரும். ம்
மூணு ஆறு ஏழு இருக்குது. மூணு கத்தை இவங்க அப்பா ஓட்டுருச்சாட்டுக்குது.
சரி,
வாங்கிட்டு வந்ததுலேருந்து மூணு கத்தை டெய்லி ஒரு ஒரு கத்தை மட்டும்.
டெய்லி ஒரு கத்தையும் போட்டா போதும் இப்போ. ஆ ஆமா, அப்படியே போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஓகே, உங்கள் ஊர்லலாம் என்ன ரேட் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். உனக்கு சாப்பாடு போடுறேன், வேன் வச்சு விட்டுட்டு. ஓகேவா கற்பா? வேன் வந்துருச்சு, பாய்.